நம்முடைய தமிழர்கள்
ஆஹா,
காலங்காலமாக இயற்கையான நண்பர்கள். ஓஹோ, நாமும் தமிழர்கள் தானே, நாமும் வணங்குவோம். அதவனே பகலவனே, அழகு நல்ல கதிரவனே, அழகே நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, விழித்து எழும் புகழை பாடிட, ஆமாம் பாடிட, ஆமாம் பாடிட, உயர்ந்தவனே உன்னை
அது நானே சும்மா
இந்த கூட்டத்தில் தரேன்.
நாங்கள் போற்றினோம், ஆமாம் போற்றினோம், ஆமாம் போற்றினோம். அக்கா, உலகத்தையே கட்டி காக்கும் மாதவனை வணங்கியாச்சு. ஆமா, வணங்கியாச்சு. இந்த உதய பெரும் ஆரம்ப பள்ளி சின்னாரெட்டிப்பட்டி ஆண்டு விழாவுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிடுவோமா?
எங்க அப்பாட்ட போயிட்டு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, என்ன மாதிரி ஆமா கேட்க ஃபோன் வந்துகிட்டே இருக்கு சொல்றான்.
சொல்லிடுவோம்.
கட் பண்ணி போன சொல்றான்.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
இந்தா வந்துருச்சாப்பா. ஃபோன் போட்டுறா, கையில் ஃபோன் வச்சுருக்காருல. சரி விடு.
நல்ல தமிழ் தந்தவர்க்கே வணக்கம் அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கே வணக்கம் அம்மா.
போனை போய் போனை விடுன்னு சொல்ல போனா ஃபோன் போட சொல்றாரு. பூசை
இந்த வாய்ப்பை வழங்கியோருக்கு வணக்கம் அம்மா, இந்த வாய்ப்பை வழங்கியோருக்கு வணக்கம் அம்மா.
அவி அப்படி நம்ம கரெக்டாக சொல்லிடுவோம். ஐயோ உடனே காசு கொடுக்குறாங்க. சரி நைட்டுக்கு ஏதாவது அனுப்பிச்சு விட சொல்லு.
மதுரை பண்பலை சான்றார் சின்னாரெட்டிப்பட்டி சான்றாருக்கு வணக்கம் அம்மா, சின்னாரெட்டிப்பட்டி சான்றாருக்கு வணக்கம் அம்மா.
ஆண்டு விழா எங்க ஆண்டு விழா ரொம்ப ரொம்ப அன்னைக்கு நான் வரமாட்டேன், கூப்பிட மாட்டாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அதான் வணக்கம் சொல்லியாச்சு, இனி மட்டும் தனியா?
அக்கா. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
தூக்கி
ஆமா சொல்லியாச்சு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
அதுக்குள்ள வந்துருமே உனக்கு சந்தேகம். சரி சொல்லு.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி வில்லுப்பாட்டு பாட போறோம்?
கிழிஞ்சது போ. சாதி மத வேறுபாடின்றி உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான ஓஹோ அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் அள்ளி அள்ளி வழங்கும் உலக பொதுமறையாம் திருக்குறளை தந்த திருவள்ளுவரையாவை பற்றித்தான் வெள்ள பாடலை பாடப் போகிறோம். ஆமா பாட போகிறோம். ஆமா, உனக்கு திருவள்ளுவரை தெரியுமா?
நல்லாவே தெரியுமே.
தம்பி விவகாரம் புடிச்ச பையன், எதுக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோ. அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்லு பாப்போம்.
நம்மளோட மொத்தம்
மண்டையில கொண்டு வச்சிருப்பாரு, மூக்குல தாடி வச்சிருப்பாரு, கையில கலசம் வச்சுட்டு ஊர் ஊரா போய் பாடி வருவாரு.
சரிதான், இதுவும் சரிதான். கையில கலசம் வச்சுட்டு ஊர் ஊரா பாடுவாரு. என்ன பாட்டு பாடுவாரு?
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
இந்தடா எர்ரா கூலிங் கூல் ட்ரிங்க்ஸ் எர்ரா.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நினைச்சேன் நினைச்சேன் நீ இப்படித்தான் ஏதாவது சொல்லுவேன்னு. தாடி வச்சிருந்த காரணத்தினால அகத்திய முனிவருக்கும்
ஏன்னா எதுக்கு எதுக்கு இந்த வாங்கிட்டு வந்துருக்கீங்க கஷ்டப்பட்டு?
நிசாம் ப்ரோ
ஆ
திருவள்ளுவரையாவுக்கும் வித்தியாசம் தெரியாம போச்சு உனக்கு.
ஓ அப்படியா, தப்பா சொல்லிட்டேனா?
நிசாம் ப்ரோ ஒன்று கொடுத்தா நான் பாட்டு ஒரு ஆள் எடுப்பேன். சரி மூணு ரெண்டே ரெண்டு மட்டும் அவனுக்கு ஒன்று குருவா.
ஆமா நானே சொல்றேன், நம்ம திருவள்ளுவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
டேய்
சரேசனே சரேசனே என்ன
எப்படிப்பட்டவர்? அறநெறியை எடுத்துரைக்க ஆஹா உரையை தந்தவரா, ஓஹோ தமிழுக்கு பெருமை சேர்த்த வள்ளுவராம், ஆமா
ஆமா நம்பர் இருக்கா அவன்கிட்ட? நம்பர் இல்லையா? வாட்ஸ்அப் நம்பர்
இன்னொன்று கொடு,
வள்ளுவராம்,
இல்லையே.
இன்னொன்று கொடு.
திருவள்ளுவராம். உலக மக்கள் அனைவரையும் ஆஹா தர்மத்தில்
என்ன பண்ணுறா? மெசேஜ் பண்ணு.
சரேசனே
வழிநடத்தும் ஓஹோ பேராற்றல் கொண்டவராம் வள்ளுவராம், ஆமாம் வள்ளுவராம், திருவள்ளுவராம், ஆமாம் வள்ளுவராம்,
இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுங்கண்ணா. லோக்கல் இல்லை.
எனக்கு ஒன்று கொடுங்க.
திருவள்ளுவராம். அக்கா, திருவள்ளுவர் ஐயா எப்படிப்பட்டவர் என்று சொல்லிட்டீங்க. ஆமா சொல்லிட்டேன். எப்ப பிறந்தார் என்று சொல்லலையே. சொல்றேன் கேளுங்க. நம்ம திருவள்ளுவர் ஐயா கிமு முப்பத்தி ஒண்ணாம் நூற்றாண்டில் பிறந்தவர். அது மட்டும் நூறு ஆண்டுகளை புனித இரண்டாம் நாள் திருவள்ளுவர் திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஏய் நான் பண்ணிருக்கேன்.
அது சரி அக்கா, இப்போது நாம் எத்தனாவது திருவள்ளுவர் ஆண்டுல இருக்கோம்?
அப்படியே இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்பதான் நியூ இயர்
அடையாளமே தெரியல பாரு.
ஏய், இன்னும் இருக்குடா போட்டோ, பார்த்தேன்னா மிரண்டுருவ.
நியூ இயர் கொண்டாடுறோம். தெரியுமா?
போடுறியா?
பார்த்துட்டேன், அதெல்லாம்
போஸ்ட் போடுறியா?
திருவள்ளுவர் ஆண்டை சொன்னேன்.
பார்த்துட்டேன்.
முடி இருக்க தானே, நீ போஸ்ட் போடுறியா?
அவர் பிறந்த ஆண்டும் இப்ப ரெண்டாயிரத்தி தான்
ஐயோ அக்கா, நீங்க அது என்னன்னா, நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது திருவள்ளுவர் ஆண்டுல இருக்கோம்.
போஸ்ட் போடுறா.
ஏன்டியா போட்டோ இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முப்பத்தி ஒண்ணு கூட்டு அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு.
என்ன போட்டா?
ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறா?
ஏய், சரியான கேஸ்டா.
நல்லா சொன்ன நீ.
கண்ண கண்ணீர் இருக்கா?
அக்கா, திருவள்ளுவரை பற்றி சொல்லிட்டீங்க.
இங்க தெரிக்குதுடா கேஸ்லாம்.
ஆமா சொல்லிட்டேன்.
ஏய்
திருவள்ளுவர் ஐயா எழுதிய திருக்குறளை பற்றி சொல்லலையே.
மேல பாரு,
சொல்றேன் கேளுங்க.
தேவையே இல்லடா.
நாட்டை ஒருங்கிணைக்கும் போரில்லா
ஆயா
பொம்பளை பிள்ளைடா கேக்குடா.
படைக்கும். நாட்டை ஒருங்கிணைக்கும் போரில்லா யுகம் படைக்கும்.
ஏய்
ஈரடி வெண்பாவில் தத்துவங்கள் புதைந்திருக்கும்.
ஏய், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி.
ஈரடி வெண்பாவில் தத்துவங்கள் புதைந்திருக்கும்.
எனக்கு இந்த மாதிரி பாடி நாளைக்கு ஜிம்ல இறங்க போறேன்.
குறளோ மிக சிறிது, விழுமியமோ தவ பெரிது.
எங்க போறியா?
குறளோ மிக சிறிது, விழுமியமோ தவ பெரிது.
ஆ,
சிந்தனையை விதைக்கும் புது வாழ்வுதனை படைக்கும். சிந்தனையை விதைக்கும் புது வாழ்வுதனை படைக்கும். இப்படி உலக மக்கள் அனைவருக்கும் தெரியும் கருத்துக்களை முப்பாலில் சொல்லிட்டாரு நம் திருவள்ளுவர் ஐயா. சரி, உனக்கு முப்பால்னா தெரியுமா?
நல்லாவே தெரியுமே. ஆவின்
எங்க சொல்லு.
ஆவின் பால் தெரியும், ஆரோக்கிய பால் தெரியும். அது என்ன முப்பால்?
அர்த்தம்.
ம் ஞாபகம் வந்துச்சு. முத்தமிழ், அதாவது மூன்று தமிழ்.
சரி,
முக்கடல், அதாவது மூன்று கடல்.
இதுவும் சரி.
பால் என்றால் மூன்று பால் தானே?
மைக் செட்டுக்காரர் சவுண்ட் வைக்க சொல்லு.
உன் வாயிலே அந்த மூன்று பாலையும் சொல்லிடு.
ஆட்டுப்பால், மாட்டுப்பால், எருமைப்பால்.
அட எருமை இல்ல, எருமை பால் இல்லைன்னு சொன்னேன். அக்கா, நான் சொல்றேன். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்து சரியா சொன்னீங்க. அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரம்,
அவர் தானே மைக் செட்டுக்காரரு?
ஆ
பொருட்பால்
மைக் செட்டு.
என் நம்பர்
எழுபது அதிகாரம், இன்பத்துப்பால் இருபத்தி ஐந்து அதிகாரம்.
ஆ.
மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம். அதிகாரம் பத்து பாடல், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்.
இல்லை.
இந்த உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான கருத்துக்களை சொல்லிட்டாரு நம்ம திருவள்ளுவர் ஐயா. ஆமா, அவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்காரு. ஏதாவது ஒரு குறள் தெரியுமா?
அட என்னக்கா நீங்க, அதுக்கு எல்லா குறளும் எனக்கு தெரியுமே.
சொல்லு.
எப்பா தல தளபதி, நான் தான்ப்பா மொட்டை ராஜேந்திரன்.
எனக்கு இப்படி வந்தாலே இன்வைட்டிவ்னு வருதுனே, பாருங்க.
இந்த குறளை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்.
ஏன் இப்படி வருது?
ரொம்ப கேவலமான மட்டமான குறளாச்சே.
நீ மெசேஜ் பண்ணு.
அவன் மிமிக்ரி குரல்ல பேசுறேன்னு அவனோட சொந்த குரல்ல கத்துறான்.
என்ன என்னைய அசிங்கப்படுத்துறா? நானும் பேசிக்கிறவா?
யார் போட்டோ எடுத்தா?
ஏ ஈ
நீயா?
அவங்க வீட்டில் எடுத்தாங்க.
ஏ ஈ.
பல்ல புடுங்கி தூர போட்டுறேன், வாய மூடு.
சொல்லு.
அவனை விடுங்கக்கா, நீங்க சொல்லுங்க. இப்படி தன் குறளின் மூலம் கடற்கரை விளக்கமாக சித்தரிச்சு காட்டியவர் தான் திருவள்ளுவர் ஐயா.
அது இருக்கு.
ஒழுக்கத்தை பற்றி ஒரு மனிதனுக்கு தன் வாழ்வில் ஒழுக்கம்தான் உயிரையே விட மேலானது சொல்லியிருக்காரு.
உங்க அம்மா நம்பர் தான் வச்சிருக்கியா? இதுவா?
ஒழுக்கம் இடுப்பம் தரலான் ஒழுக்கம் இன்னும் வாங்கப்படும் சொல்லியிருக்காரு. அந்த குறள் தானே. சரியா சொன்னீங்க. திருவள்ளுவர் ஐயா அன்பை பற்றியும் சொல்லியிருக்காரு. அன்பு கொண்ட உள்ளந்தனில் சுயநலமே தோன்றிடாதே. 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 இப்படி அன்பு உள்ளவங்க தான் இந்த உலகையே ஆள முடியும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, கல்வியை பற்றி நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. கல்வின்றது எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி இருக்கணும்? கல்வி ஒன்றே வாழ்வில் உயர்வளிக்கும்.
என்னமோ சொல்ற, என்ன சொல்றது தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் உயர்வளிக்கும், ஆமாம் உயர்வளிக்கும். அறியாமை வீழ வழிவகுக்கும். ஆமாம் வழிவகுக்கும், ஆமாம் வழிவகுக்கும். செல்வத்துள் செல்வ செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வ செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
இதுவாங்க தயவு செய்து இந்த ப்ரொஃபைல மாத்தணும். எனக்கு பயமா இருக்குடே ஒவ்வொரு ப்ரொஃபைல்
அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்திலேயே சிறந்த செல்வம் செவிச்செல்வம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நம்ம படிக்கிறது நமக்கு மட்டும் பயன்பட்டால் போதாது, அடுத்தவங்களுக்கு பயன்பட வேண்டும்னு சொல்லியிருக்காரு.
ஆளு என் அம்மா
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அதாவது எண்ணும் எழுத்தும் நம் இரண்டு கண்கள் என்று சொல்லியிருக்காரு.
தொட்டனை தூறும் மணக்கேணி மாந்தர்க்கு கடனைந்து ஊறும் அறிவு சொல்லியிருக்காரு.
கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
ஒரு சேர் ஒண்ணு போட்டுக்கா, நீ பாட்டுக்கு உட்காந்து நோண்டு.
நாம படிச்சா மட்டும் போதாது, அதன்படி நடக்கணும்னு சொல்லியிருக்காரு.
சொல்லுவானே.
அக்கா, கல்வியை பற்றி சொல்லிட்டீங்க. ஆமா சொல்லிட்டேன்.
சுந்தர் பிச்சை இல்லையே.
கல்வி இருந்தா மட்டும் போதுமா?
என்ன வீடியோ?
பெரியோர்கள் அனுபவம் தேவையில்லையா? நிச்சயமா தேவை. அதுக்காகத்தான் பெரியோரை துணை ஒரு தனி
எங்க இது? இது பாத்துட்டேன்டா, பாத்துட்டு பாத்துட்டு
ரெண்டாவது வீடியோ போட்டேனே, பாத்துருப்பியே.
அதிகாரமே எழுதியிருக்காரு. யார் ஒருவர் பெரியோர் நட்பு வேண்டாம் என்று சொல்றாங்களோ அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்வே நரகம் என
ஏன்டா நீ கூட்டு போ.
என்னைய ஓட்ட விட்டுட்டு போயிட்டியே.
சொல்லியிருக்காரு. ஆராய்ந்து வழிநடத்தும் பெரியோரை, ஆமா பெரியோரை, ஆமா பெரியோரை, பெரியோரை துணைக்கட்டால் துன்பங்கள் விலகிச் செல்லும் பகமை பறந்தோடும். மன்னாதி மன்னர்களும் மதிக்க வேண்டும், பெரியோரை மதிக்க வேண்டும், பெரியோரை மதிக்க வேண்டும், பெரியோரை மதிக்க வேண்டும். அவர்கள் சொல் கேட்டுதான் வாழ்வில் நடக்க வேண்டும், வாழ்வில் நடக்க வேண்டும், வாழ்வில் நடக்க வேண்டும். அவர்கள் சொல் கேட்டுதான் வாழ்வில் நடக்க வேண்டும், வாழ்வில் நடக்க வேண்டும், வாழ்வில் நடக்க வேண்டும். இது போல நட்பு, கொடை, ஈகை, பண்பு, அறம் இன்னும் பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர் ஐயா.
என்னடா இருக்குல்ல?
ஆமாம் அக்கா, இன்றைக்கும் நம் திருவள்ளுவர் ஐயாவை சிறப்பு செய்யும் விதமாக நிறைய செயல்கள் நடைபெற்று வருகின்றன.
அதோட
சரியா சொன்ன. சென்னையில வள்ளுவர் கன்னியாகுமரியில நூத்தி முப்பத்தி மூணு அடி ஒரு சிலை.
ஏடா வாய் மட்டும் வச்சிருக்க? மைக் ஒரு கண்ணாடியை பாருங்க.
அது மட்டும் நிறைய தமிழ் நூல்கள் நம்ம திருவள்ளுவர் ஐயா பேரில் தொண்டுகள் செய்கின்றனர்.
ஏய், எப்படிடா? ஏய், என்னைய மாதிரி எடிட் பண்ணி விட்றா. எடிட் பண்ணி விட்டா நான் ஆளுக்கு போட்டு விடுவேன்டா.
மாணவர்களை போட்டி வைத்து அவர்கள் திறமையை ஊக்குவிக்கிறாங்க.
ஆ, பண்ணி விட்றா.
ஆமா, இப்ப நம்ம பள்ளிக்கூடத்துல கூட போட்டி நடைபெற்றது.
உண்மையிலேடா பண்ணி விட்றா.
சரியா சொன்ன அக்கா. திருவள்ளுவர் ஐயா என் இன்றைக்கும் நம் மனதில் நிலைத்து நின்று விட்டார். சரிதான், மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
ஐயோ, இது பார்த்துட்டேன்டா. ரோட்ல ரோட்ல நீ
ஆமா ஆமா ஆமா, மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
பத்து நிமிஷம் ஆகி போச்சுடா.
ஹலோ,
ஒழுக்கம் ஒன்றே உயர்வு என்றும் அன்பு என்றும் பெருமை என்றும் என்று சொன்ன திருவள்ளுவர்
வண்டி எங்க இருக்கடா இருக்க?
முடிஞ்சா
மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
சரக்கு
எங்க வந்துட்டு இருக்க?
மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி
சரக்கு சரக்கு அடிக்கிறியா?
சரிடா சரிடா.
விட்டார்.
ஏ,
நன்றிக்கு ஈடு இல்லை, கல்விக்கு ஏடு இணை என்று சொன்ன திருவள்ளுவர் மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
உண்மையா இருக்கா? நானும் யாரும் உண்மையா இருக்கு. ஆனா உண்மையில எல்லாமே தெரியும். உள்ள எல்லாமே தெரியும்.
மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
அது சொல்லாம நம்ம என்ன பண்ண போறோம்? என்னத்த மரத்தை என்னத்துக்கு சாய்க்க போறோம்?
எப்படி திருவள்ளுவர் ஐயா அவரின் திருக்குறளும் நம் மனதில் நிலைத்து நிற்கிறதோ அது போல் நம் பள்ளி.
மறைச்சு வேஸ்ட்டுடா.
ஆஹா, ஓஹோ.
அந்த பிள்ளை என்கிட்ட கேக்குது.
சரி, நம் பள்ளி ஆண்டு விழாக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
அந்த பிள்ளை என்கிட்ட கேக்குது.
ஆமா, வந்திருக்காங்க.
நான் வந்து உன்னை விட்டுட்டு போற எண்ணத்துலயே இல்லை.
அவங்களுக்கு நம் பள்ளி ஆண்டுதோறும் நடைபெறும் நிகழ்வுகளை இந்த ஆண்டு விழாவில் சொல்லலாமே.
என்ன ஆனாலும் எத்தனை பேர் வந்து வெட்டினாலும் சரி, என்ன நினைச்சா முடிஞ்சா பார்த்து வெட்ட மாட்டோம்.
ஓ, சொல்லலாமே. நம்ம ஸ்கூல்ல, நம்ம ஸ்கூல் டைரி நம்ம ஸ்கூல் லோகோவை பார்த்திருப்பீங்க.
வெட்டினா வெட்டிட்டு போறாங்க, நீ வெட்ட மாட்டியா ஓப்பன் அப்படின்னு எங்க அம்மா சொல்ல.
ஆமா, பார்த்திருக்கோம். அதுல என்ன இருக்கும்? அதுல ஹிந்தி
பதினோரு நிமிஷமா?
இருக்கும். வேற வேற என்ன இருக்கும்? கற்றல், கடமை, ஒற்றுமை, ஒழுக்கம் இவை நான்கும் இருக்கும். சரியா சொன்ன. இவை நான்கும் நம் பள்ளி பாடங்கள் நடத்துவதுடன் மாதந்தோறும் விழாக்கள், செயல்பாடுகள் என நம்ம அசத்தி வருகிறோம். ஜனவரி குடியரசு தினம், மார்ச் தண்ணீர் தினம்,
பிப்ரவரி அறிவியல் தினம், ஏப்ரல் உலக பூமி தினம்,
ஜூன் யோகா தினம், ஜூலை கல்வி வளர்ச்சி நாள், ஆகஸ்ட் சுதந்திர தினம்,
செப்டம்பர் ஆசிரியர் தினம்,
அக்டோபர் காந்தி ஜெயந்தி, நவம்பர் குழந்தைகள் தினம், டிசம்பர் பாரதியார் பிறந்த தினம். ஆமா, சரியா சொன்னீங்க. ஒவ்வொரு தினத்திற்கும் ஒவ்வொரு போட்டி, செயல்பாடுகள் என நம்ம அசத்தி வருகிறோம்.
சரி, இங்கிலீஷ் எப்படி நீ சொல்லி கொடுத்த?
அது மட்டுமா, நம்ம ஸ்கூல்ல மட்டும் இல்லாம வெளி ஸ்கூலுக்கு போய் நம்ம
எப்ப இதெல்லாம் நடந்தது?
ஏன் எனக்கு ஸ்கூலுக்கு சும்மா வந்தேனே,
கலக்குறாங்க. ஆமா, கலை திருவிழாவில் மாவட்ட அளவில் இரண்டாவது பரிசு, வட்டார அளவுல செஸ் போட்டி நடந்தது, அது தெரியுமா?
வந்தோடனே சோழியை முடிச்சிட்டாங்க.
ம், தெரியுமே.
சொல்லி கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
அதுல நம்ம ஸ்கூல்ல அண்டர் லெவல் பாய்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் நம்ம தனேஷ். ஆமா, அண்டர் லெவல் கேர்ள்ஸ்ல செகண்ட் பிரைஸ் யாருன்னு தெரியுமா?
ஆ தெரியுமே, நீ தான் காயத்ரி. உன் பேரு, நீ ஜெயிச்சது எல்லாம் நியூஸ் பேப்பர்ல வந்தது பார்த்தேனே.
கரெக்ட். அப்புறம் ஃபர்ஸ்ட் செகண்ட் வாங்கியாச்சு, தேர்ட் பிரைஸ் விட்டுருவோமா? அதான் நீ வாங்கிட்டல சுதர்ஷினி. அடுத்து கேளுங்க, நம்ம திறமைகளை வெளிப்படுத்த சாரும் மேடமும் மதுரை அகில இந்திய வானொலி நிலையத்தை நம்ம ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்தாங்களே.
மதுரை வானொலி நிலையத்தேவா?
ஆமா, மதுரை பண்பலை நூத்தி மூணு புள்ளி மூணு எஃப்எம் பாத்திருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கோம், கேட்டிருக்கோம், கேட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம டான்ஸ் இந்து நியூஸ் பேப்பர்ல மாதந்தோறும் வருது, அது தெரியுமா? அவங்க பேரெல்லாம் சொன்னா நானும் கேட்டு தெரிஞ்சுக்குவேல. முத்துராமன், காயத்ரி, காவியதர்ஷினி, வருணா, சபரி, கிருஷ்ணவேணி, இப்படி நம்ம நண்பர்கள் ஓவியம் வருதே. இவ்வளவு பேரா? வாய்ப்பாடு நேர சுருக்கே மற்றும் மட்டுமே இருக்கும்போது நம்ம தலையில போயிடலாம்ல.
ஆமா, பின்ன.
டேய், என்னடா இவ்வளோ நேரம்?
ஆமா, நம்ம மதுரைக்கு சுற்றுலா போனோமே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எங்கெங்க போனோம்னு சொல்லுங்க. நான் சொல்றேன்.
ஏன் தூங்க போறீங்களா டேய்?
திருமலை நாயக்கர் மஹால், கலைஞர் நூற்றாண்டு நூலகம்,
புற மதுரை கீழடி,
வைகை ஆறு, மதுரை விமான நிலையம் போய் வந்தோமே, ரொம்ப ஜாலியா இருந்தது.
டேய், சுற்றி ஒரு வீடியோ எடு.
ஜாலியா மட்டுமா இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோமே.
ராமு, சுற்றி ஒரு வீடியோ எடுத்துக்கடா.
சரியா சொன்னா.
கொஞ்ச நேரம் நேரம் கூட ஆகட்டும், லைட்டை போயிட்டு வரலாம் போட்டேன்.
ஸ்கூல எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்கன்னு தெரியுமா? நான் சொல்றேன், பதினோராயிரத்து பதினோராயிரத்துக்கு மேல சப்ஸ்கிரைப் பண்றாங்களே.
ம்.
சரியா சொன்னேன்.
ஆ, அப்படியா?
அப்பா அப்பப்பா இன்னும் சொல்லலாம், ஆனா நேரம் பத்தாது.
ஆரம்பிச்சது எனக்கு ஃபஸ்ட் எப்படி போச்சு கிடக்கு தெரியல.
ஏ வெயிட் வெயிட். முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம்.
என்ன எழுத்தும் புக்ல நம்ம மூன்று பருவ புக்லையும் நம்ம ஸ்கூல் போட்டோ வந்துச்சு, அதை தானே சொல்ல வர.
சரிதான் காயத்ரி.
அப்படியா? இந்த ஸ்கூல் போட்டோ வந்துச்சு.
சரி, நம்ம டீச்சருங்க நம்ம ஸ்கூல்ல எடுக்கிற மாதிரி கல்வி தொலைக்காட்சி மணற்கேணி ஆப்ல பாடம் நடத்தி அசத்துறாங்களே.
ஆ, இந்த ஸ்கூல் போட்டோ வந்துச்சா? எதுல? இது சொல்லுது. எதுல வந்துச்சா? புக்கில்.
இப்ப மணற்கேணி ஆப்லயும் பாடம் நடத்தி வர்றாங்களே. ஆமா இல்ல? சரி, நம் நம்ம பள்ளி பாடலோட புடிச்சுக்குவோம். இன்னும் சொன்னா இருட்டாயிரும். சரியா? நம் பள்ளி பாடலோட புடிச்சுக்குவோமா?
முடிச்சு முடிச்சுக்குவோம்.
நம் அன்பும் அறிவும் மனமும் கற்பித்திடுமே நம் பள்ளி.
டேய், ருத்ரே போட்டோ எடுத்துட்டு இருக்கான்டா
பண்பின் படைப்பாளராய் உருவாக்கிடுமே நம் பள்ளி.
உட்காந்துட்டு.
எண்ணும் எழுதும் கற்பித்திடுமே நம் பள்ளி. ஒழுக்கமும் ஒற்றுமையும் ஒன்றிணைக்கும் நம் பள்ளி. விளையாட்டு விதைகளை விதைத்திடும் நம் பள்ளி. தோல்வி என்று துவளாமல் வெற்றியாக்கிடும் நம் பள்ளி. கனவுகளும் நனவுகளும் காணச் செய்யும் நம் பள்ளி. இயற்கையாய் இனிதாய் இருக்குதப்பா நம் பள்ளி. பாவரமில்லா பாரதத்தை உருவாக்குதப்பா நம் பள்ளி. என்றும் எப்போதும் எண்ணி பார்ப்போமே நம் பள்ளி. நம் பள்ளி நம் பெருமை. அனைவருக்கும் நன்றி.